அம்மாடி உந்தன் முகம் வெள்ளி நிலவு, அங்கங்கள் மின்னுகின்ற தங்கத்தேரு, கால் கொலுசு இங்கு காவியமாய், காதோரம் தோடு ஓவியமாய்.
தங்கத்தில் தரம் குறையா வல்லத்து பத்தர் என வாகை சூடி 4 தலைமுறையாய் நம்பிக்கை ஒளி வீசும் உங்கள் SV jewellers 35 Rajaji சாலை, பண்ருட்டி மற்றும் நெய்வேலி ஆர்ச் எதிரில்.
வருகின்ற 21ஆம் தேதி 22ஆம் தேதி கடலூர் மாவட்டத்திற்கு பயணம், அரசு பயணமாக முதல்வர் அவர்கள் வந்து வருகின்றார்கள். 21ஆம் தேதி கடலூரின் மஞ்சை நகர் மைதானத்தில் இங்கே இந்த மாவட்டத்துடைய பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரமாணமாக கலந்து கொண்டதாகவும், கிட்டத்தட்ட 30,000 பேர்கள் 40,000 அளவுக்கு நலத்திட்டங்கள் தனிநபர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். மறுநாள் 22ஆம் தேதி கடல் விருத்தாசலம் வேப்பூர் அருகில் அங்கே ஒரு நிகழ்ச்சி. அது பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் மற்றும் மாணவர்கள் அடங்கிய ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இதன் மூலமாக இந்த மாவட்டத்துக்கு தேவையான நலத்திட்டங்கள், அறிவிப்புகள் வழங்குவார்கள். வளர்ச்சி, மாவட்டத்துடைய வளர்ச்சி, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவர் நேரடியாக கள ஆய்வு சென்று திட்டங்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அது கடந்த வாரம் 6ஆம் தேதி என்று திருநெல்வேலி, அதுக்கு முன்பாக விழுப்புரம் மாவட்டம், அது தொடர்ச்சியாக இப்போ கடலூர் மாவட்டத்திற்கு வருகின்றது. நம்முடைய மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு அவர் வருவது நம்முடைய மாவட்டத்துக்கு வளர்ச்சிக்கும் பெருமையாக இருக்கும். புதிய கட்டடங்கள், புதிய அடிக்கல் நாட்டுகின்ற பணி, பல்வேறு பணிகள் துவக்கின்ற நிகழ்வும், பல்வேறு திட்டங்களை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு செல்லவும், நீண்ட காலமாக பட்டா வழங்கப்படாத பல ஆட்சிகள் இருந்தாலும் கடந்த ஆண்டு 10 ஆண்டு காலமாக ஆட்சி இருந்த அவர்கள் செய்யாத திட்டங்களை பட்டா வழங்குகின்ற முறையை அவர் துரிதப்படுத்துவதன் மூலமாக அதிகமாக நீண்ட நாள் கோரிக்கை பட்டா வழங்கி அதெல்லாம் நலத்திட்டமாக வழங்கப்பட இருக்கிறது.